Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஈரோடு அவல் பூந்துறையில் புதிதாக கட்டியுள்ள சாய்பாபா கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அவல் பூந்துறை போகிற ரோட்டில் பாருங்கள், முன்னாடியே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாய்பாபா கோயில் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கோயில் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கோயில் இப்போ தான் புதுசாக வந்து வேலையாகிட்டு இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வேலையெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட எவ்வளோ வேலை முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கோயில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறை வர ரோட்டில் நம்ம வந்தோம்னா kalliyankadu karuthupalayam அப்படிங்கிற ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சாய்பாபா கோயில் வேலையாகிட்டு இருக்குது. அந்த கோயில் பாருங்கள், பார்க்குறதுக்கே வெளியே சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடும் பாருங்கள், ஃபுல்லாகவே தோட்டம் தான். தென்னை மரத்தோப்புக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். இப்போ தான் சிலையெல்லாம் கொண்டாந்து உள்ளே வச்சுருக்காங்க. கோயில் டைல்ஸ் ஒர்க் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே நீட்டாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னி பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கொடுத்துருவாங்க. முன்னாடியே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் விநாயகர் சிலையெல்லாம் இருக்கும். ஆஞ்சநேயர் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கோபுர வாசல்லே முன்னாடி நமக்கு வெளியே வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், தூண்கள்லாம் நிறையா ஒட்டி டைல்ஸ் எல்லாம் நீட்டாக ஒட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம அவல்பூந்துறை போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே முன்னாடியே இருக்குது. கோயிலெல்லாம் ஃபுல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாய்பாபா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி சாணி கொண்டே ஃபுல்லாக வச்சுட்டாங்க. வெளியே சுற்றியும் பாருங்கள், ரெண்டு சைடு செம்ம ஆனால் காடு மரம் கொடிகள்லாம் தான் இங்கே பார்க்குறதுக்கே பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இது ஒரு மெயின் ரோட்டு கோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு கோயிலாகவும் இருக்கும் சாய்பாபா கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே போகும்போது பாருங்கள், கோயில் வளாகத்தில் பாருங்கள், முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா சாமி சிலையெல்லாம் கொண்டாந்து முன்னாடியே வச்சுட்டாங்க. சன்னதானத்தை பாருங்கள், ஃபுல்லாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி இந்த கோயிலை ஓப்பன் பண்ணிடுவாங்க. திருப்பூலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இயற்குள்ளே வந்துடும். பார்க்குறதுக்கே சூப்பரான கோயில் சாய்பாபா கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவல் பூந்துறையில் ஒரு புதிதாக கோயில் உருவாகிட்டு ஈரோட்டில். இந்த கோயில் வேலை ஃபுல்லாக முடிஞ்சதையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் கோயில் திருப்பூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேட்டெல்லாம் அறிவிச்சிருவாங்க. இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு காடுகள் தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறது. மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவில் 200 மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயிலோட லொக்கேட் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து அவல் பூந்துறை போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே kalliyankadu karuthupalayam அப்படிங்கிற ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாய்பாபா கோயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை நம்ம முதல் முறையாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.